நல்லிணக்க பொறிமுறை குறித்த மக்கள் கருத்தறியும் செயலணி தனது அறிக்கையில் ஸ்ரீலங்காவில் இடம்பெற்றதாக போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதநேயத்திற்கு எதிரான குற்றங்கள் உள்ளிட்ட மோசமான குற்றங்கள் குறித்த குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்ய சர்வதேச நீதிபதிகள் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய கலப்பு விசேட நீதிமன்றம் அமைக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்திருந்தது. ஆனாலும் இந்த பரிந்துரையை ஏற்கப் போவதில்லை என்றும் உள்ளூர் நீதி விசாரணைகளில் வெளிநாட்டு நீதிபதிகள் ஒருபோதும் உள்வாங்கப்பட மாட்டார்கள் என்ற நிலைப்பாட்டிலிருந்து ஸ்ரீலங்கா ஒருபோதும் மாறாது என்றும் அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார அமைச்சருமான ராஜித சேனாரத்ன நேற்றைய தினம் கூறியிருந்தார். அத்தோடு போர்க்குற்ற நீதிமன்ற விசாரணை பொறிமுறைகளில் வெளிநாட்டு நீதிபதிகளை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்ற ஸ்ரீலங்காவின் நிலைப்பாட்டினை ஐநா பிரதிநிதிகள் பலரும், குறிப்பாக கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் ஸ்ரீலங்காவுக்கு விஜயம் செய்திருந்த ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் செயித் ராத் அல் ஹுசைன் அவர்களே ஏற்றுக்கொண்டிருந்ததாகவும் அவர் நேற்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் மாநாட்டில் தெரிவித்திருந்தார். அவரது இந்த கருத்தினை ஐநா மனித உரிமை பேரவை முற்றாக மறுதளித்துள்ளது. இன்று அதிகாலை அது தனது ட்விட்டர் பதிவில் ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் செயித் ராத் அல் ஹுசைன் எப்போதுமே சர்வதேச நீதிபதிகளை உள்ளடக்கிய கலப்பு நீதிமன்ற பொறிமுறை ஒன்றினூடாகவே ஸ்ரீலங்காவின் போர்க்குற்றங்கள் குறித்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வந்ததாகவும் அந்த நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறது. அது மாத்திரமன்றி வெளிநாட்டு நீதிபதிகளை உள்ளடக்கிய கலப்பு நீதிமன்ற பொறிமுறை ஒன்றினையே நல்லிணக்க பொறிமுறை குறித்த மக்கள் கருத்தறியும் செயலணியும் பரிந்துரை செய்திருப்பதனை செயித் ராத் அல் ஹுசைன் மகிழ்வுடன் வரவேற்றிருப்பதாகவும் ஐநா மனித உரிமை பேரவை தனது ட்விட்டரில் பதிவு செய்துள்ளது. ஐநா மனித உரிமை பேரவையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஐநா தீர்மானத்திற்கு ஸ்ரீலங்கா இணை அனுசரணை வழங்கியிருந்தது. இந்த தீர்மானத்தில் சர்வதேச நீதிபதிகளை உள்ளடக்கிய கலப்பு நீதிமன்றம் ஒன்று அமைக்கப்பட்டு போர்க்குற்றங்கள் குறித்த நீதி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கண்டிப்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஐநா தீர்மானத்தினை முழுமையாக நிறைவேற்றுவதாக ஐநாவில் உறுதி கூறியிருந்த போதிலும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் உள்ளூர் நீதிமன்ற விசாரணைகளில் வெளிநாட்டு நீதிபதிகளை உள்வாங்கப் போவதில்லை என்று திரும்ப திரும்ப கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் ஸ்ரீலங்கா விஜயம் செய்திருந்த ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் செயித் ராத் அல் ஹுசைன் ஸ்ரீலங்கா நீதித்துறையில் மிகவும் திறமை வாய்ந்த நீதிபதிகள் பலர் இருக்கிறார்கள் என்றாலும் கடந்த காலங்களில் ஸ்ரீலங்கா நீதித்துறை கடுமையாக அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் இதனால் அது தன் நம்பிக்கை தன்மையினை இழந்திருக்கிறது என்றும் தெரிவித்திருந்தார். இதனாலேயே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் நம்பிக்கைக்குரிய சர்வதேச நீதிபதிகளை உள்ளடக்கிய கலப்பு நீதிமன்ற பொறிமுறை ஒன்றினூடாகவே போர்க்குற்ற விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார்.